முதுமை எல்லாருக்குமே வரும். அன்று என் தந்தைக்கு செய்தேன், இன்று நான் அனுபவிக்கிறேன். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்த என்னை யாரோ அடிப்பது போல உணர்ந்த நான் திடுக்கிட்டு எழுந்தேன். காலேஜுக்கு நேரமாகுதுல, புறப்பட வேணாமா? அம்மாவின் கணீர் குரல் சுப்பிரவாதமாய் என் செவிப்பறையில் இறங்க தலையை சொரிந்து கொண்டே எழுந்து முணுமுணுத்தவாறு வெளியே வந்தேன். காலை சூரியன் எவரிடமும் அனுமதி கேட்காமலே என் முகத்தில் வந்து அறைந்து என் கண்களை கூச செய்தது. கண்களை மூடியவாறே முன்வாசலுக்கு வந்த என் கண்ணில் அந்த காட்சி தெளிவாக விழுந்தது. இந்நாள் வரை கம்பீர புருஷராய் தான் பார்த்து ரசித்த முன்வீட்டு பெரியவர் தன் வாசல் படியை தாண்டி தலையை தொங்க போட்டவாறு வந்து கொண்டிருந்தார். இவருக்கு என்னாச்சு என என் உள் மனம் யோசிக்கும் முன் அவர் அவருடைய வீட்டின் கேற்றின் பக்கத்தில் வந்துவிட்டார். மனிதர் நொந்து நூலாகி போனவராய் இருப்பது தெளிவாக தெரிந்தது. அவ்வளவு கம்பீரமான மனிதரை அப்படி உடைந்து போன கோலத்தில் பார்த்ததும் மனது ஏற்க முடியாமல் தவித்தது. குழப்பமாக இறங்கி அவரை நோக்கி நடந்தேன். அட, அழ்றாரா? இவரா? இவர் அழுமளவு அப்படி என்ன சம்பவம் நடந்தது? ஒருவேளை பாட்டி இறந்து விட்டாரோ? சட்டென எண்ணம் தோன்ற அந்த வீட்டை உன்னிப்பாக கவனித்தேன். அப்படி ஒன்றும் தெரியவில்லை. வீடே அமைதியாக இருந்தது. அதே நேரம் வெளிவந்த என் அம்மா, அவரோட போதாத காலம்னு தான் சொல்லணும். எப்படி இருந்த மனுஷர், இவரை போய் அந்த சண்டாளன் அழ வச்சிட்டானே. இனில்ல இருக்கு இவனுங்களுக்கு. என் தாயின் அங்கலாய்ப்பு புரியாமல் அவரை வினோதமாக பார்த்தேன். ஏண்டி அப்படி பார்க்குற? இப்ப எதுக்கு இந்த புலம்பல்? முடுதத்தை அதாங்க தாத்தாவை பல வருஷமா என் ஊர் மக்கள் அப்படிதான் அழைப்பாங்க. யார் என்ன சொன்னாங்க? ஏன் அவர் உடஞ்சி போய் வெளிவர்றாரு? அதை ஏண்டி கேட்குறா? விடிஞ்ச வெள்ளனிலிருந்தே அந்த சண்டாளியோட சத்தம்தான் கேட்டுட்டே இருந்துச்சு. போய் பார்க்கலான்னா அவ நம்ம மேலே பாஞ்சிடுவாளோன்னு பயமா இருக்கு. நீங்க யார சொல்றீங்க? மூத்த மருமகளையா? இல்லடி, இளையனுடைய பொண்டாட்டியை தான் சொல்றேன். மூத்தனுடைய பொண்டாட்டி தான் அப்படின்னு பார்த்தா இவன் பொண்டாட்டி எகிறிட்டு வர்றா. மனுஷரும் என்னதான் பண்ணுவாரு? பலர் வீட்டுக்கு பஞ்சாயத்துக்கு போய் கம்பீரமா தீர்ப்பு சொன்ன மனுஷர் தாம் வீட்டுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு எழுத முடியாம உடஞ்சி போய் அழுதுட்டாரு. பார்த்த எனக்குமே கண்ணு கலங்கிடுச்சு. அவரோட சுக காலத்துல அவரோட பக்கத்துல கூட நின்று ஒருத்தர் குரல் உயர்த்தி பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முன்னாலேயே கையை ஒசத்தி பேசுறாளுங்க அந்த சிறுக்கிங்க.
தாய் ஆதங்கத்தில் சொல்ல புரியாமல் புருவ முடிச்சோடுதான் தாயை பார்த்தேன். இப்போ என்னதான் பிரச்சனை? அடக்க முடியாமல் தான் கேட்டேன். வேற என்ன, வயசான ரெண்டு பேரையும் நான் தனியாக பார்க்க முடியாது. மாமியார் காரிய நான் பார்த்துக்கிறேன், மாமனாரை மூத்தவங்க பார்த்துக்கட்டும்னு கொடி பிடிக்கிறா சின்னவா. படுக்கலை கிடக்கிற மனைவியை விட்டுட்டு அந்த மனுஷனால மூத்தவங்க வீட்டுக்கு எப்படி போக முடியும்? அந்த மனுஷர் அந்த மகாராசியை எப்படி பார்த்துக்கிட்டாருன்னு தான் நமக்கு நல்லா தெரியுமே. ரெண்டு பேரும் ஒரு நாள் சண்டை போட்டு நான் பார்த்ததில்ல. அதுலேயும் எப்படி வாழ்ந்த மனுஷங்க அவங்க. அவங்கள போய் பிரிஞ்சு ரெண்டு இடத்துக்கு போக சொன்னா அவரால் எப்படி முடியும்? காலையிலே மருமகா சுப்பிரபாதத்தை தொடங்கிட்டா. மகனும் மனைவிக்கு ஒத்து ஊதுறான். பெருசு எவ்வளவோ பேசி பார்த்தாரு. கல்லஞ்சக்காரி கொஞ்சமும் மனசு இழகலை. அதான் பெருசு மூத்தவர் வீட்டுக்கு போக கிளம்புதுன்னு நினைக்கிறேன். இது என்னம்மா அநியாயம்? மனசு கேட்காமல் நான் தான் கேட்டேன். புருஷன் பொண்டாட்டிய பிரிக்க இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தான்னு தெரியல. இது நாள் வர எப்படியும் வாழ்ந்திருக்கலாம். ஆனா கடைசி காலத்துல ரெண்டு பேரோட அன்பும் அக்கறையும் ரெண்டு பேருக்கும் தேவை. இந்த நேரம் ரெண்டு பேரையும் பிரிக்க நினைக்கிறது பாவம் இல்லையா? அம்மாவாலும் என்னாலும் அன்றைய நாள் புலம்பதான் முடிந்தது. வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அதே நேரம் அந்த பெரியவர் நின்று திரும்பி தன் வீட்டை ஏக்கமாக பார்த்தார். அவர் தன் மனைவியோடு வாழ கட்டிய அந்த மாடி வீடு அவரை பார்த்து சிரித்தது. என் ஊர்ல முதல் மாடி வீடு கட்டியவர் இவர்தான். இவர் குடும்பம் ஓரளவு வசதியோடு வாழ்ந்து வந்தாலும் இப்போது அவர்களிடம் இருக்கும் கரைகாணா சொத்துக்கு காரணம் கட்டிலில் முடங்கி கிடக்கும் அந்த அம்பாள்தான். இந்த வீட்டிற்குள் நுழைந்த போது 101 பவுன் நகையோடும் லட்சம் ரூபாயோடும் தான் உள்நுழைந்தார். அவரின் வரவு இவரின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அந்த காலத்தில் என் ஊரில் மாட்டு வண்டி வைத்திருந்தது இவர் ஒருவரும் தான். அந்த அளவு செல்வாக்கான மனிதர். அவர் பேச்சுக்கு ஊரே பணிந்து நிற்கும். அவரின் 6 அடி தோற்றமும் அந்த தோற்றத்திற்கு பொருத்தமான அவர் மீசையும் அவர் மார்பகங்களை பொதிந்திருக்கும் ரோமக்கால்களும் பார்ப்பவரையே நடுங்க வைக்கும். அப்படிப்பட்டவரை இப்படி ஒரு கோலத்தில் காண கண்கள் பனித்து விட்டன. ஏக்கமான பார்வை ஒன்றை தன் வீட்டை நோக்கி செலுத்தியவர் பின் தன் மனைவியின் அறையை நோக்கி செலுத்தினார். அடுத்த நொடி தளர்ந்து போய் திரும்பி நடக்கத் தொடங்கினார். அவர் நாடி வேதனையில் ஆடியதைக் கண்டதும் நிஜமாகவே என் உதடும் நடுங்கத் தொடங்கிவிட்டது. ஆனால் நாம் எதுவும் பேசிவிட முடியாது. அது பெரிய இடத்து சமாச்சாரம். மனதை கல்லாக்கி கொண்டுதான் வீட்டிற்குள் நுழைந்தேன். அன்றைய நாள் என்னை இழுத்து கொள்ள பரபரப்போடு காலேஜ் செல்ல ரெடியானேன். ஆனால் அன்று மாலை கல்லூரி முடிந்து வெளிவரும் மட்டும் என் கண்ணுக்குள் வேதனையில் அவர் நாடி துடித்ததுதான் அழியாமல் நின்றது.
வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும் என்னை அறியாமல் என் கண்கள் அந்த வீட்டிற்கு தான் சென்றது. வீடே நிசப்தம் குடிகொண்டிருந்தது. பார்வை மெல்ல பாட்டியை படுக்க வைக்கப்பட்டிருக்கும் அறையை நோக்கி நகர்ந்தபோது நிஜமாகவே நான் அழுதுவிட்டேன். அந்த பெரிய மனிதர் ஜன்னலுக்கு வெளியே நின்று மருமகளுக்கு தெரியாமல் எதையோ மனைவிக்கு ஊட்டி கொண்டிருந்தார். அந்த நேரம் அவர் கண்கள் பரபரத்த அசைவை பார்த்தால் கல் நெஞ்சம் கூட கரைந்துவிடும். மனைவிக்கு வாங்கி வந்ததை ஊட்டிய பின் யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து வெளியேறி சென்றதை பார்க்க பார்க்க கண்கள் பனித்தன. கட்டிய மனைவிக்கு ஆசையாக வாங்கி கொடுக்கவே கள்ளத்தனமாய் வரவேண்டியிருக்கிறது. அவர் மனம் என்ன பாடுபடும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அடுத்தடுத்த நாட்களும் இது தொடர ஒரு நாள் மாட்டிக்கொண்டார். அன்று அந்த மருமகள் பேசிய பேச்சு காது கூட கொடுத்து கேட்க முடியாததாய் இருந்தது. இவர் கண்டதையும் கடியதையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து விடுவாராம். அது மலமல்ல சிரமப்படுகிறதாம். அது திட்ட திட்ட அந்த மனிதர் ஒற்றை வார்த்தை பேசாமல் தலை குனிந்தவாறே வெளியேறியதை பார்த்து நெஞ்சம் அடைத்து போனது. அப்போது எல்லாம் நெற்கதிர்களை மாடு வைத்து மிதித்துதான் நெல்லை பிரித்தெடுப்பார்கள். அப்படி பிரித்தெடுக்கும் வேலை இந்த பெரியவர் முன்னால் தான் நடைபெறும். அங்கெல்லாம் அந்த அம்மாளும் வருவார்கள். அப்படி வரும்போதெல்லாம் நான் என் அம்மாவுக்கு தூக்கம் வராமல் இருக்க தேயிலை காப்பி கொண்டு கொடுக்க போவேன். அந்த நேரமெல்லாம் அவர்கள் இருவரையும் பார்த்திருக்கிறேன். அவர் வாங்கி வரும் எல்லாம் மனைவியின் கையில் கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுப்பதை மட்டுமே இந்த மனிதர் வாங்கி உண்பார். அந்த நினைவு வரை அவரை பாவமாக பார்த்தேன். அந்த நேரம் அவர் தலை குனிந்தவராய் வெளியேறியிருந்தார். அடுத்தடுத்த நாட்கள் மூத்த மகன் வீட்டில் இருந்து கொண்டு மனைவியின் அறையை வெறித்து பார்த்தவாறு அமர்ந்திருப்பார். அவர் எதுவும் பேசாவிட்டாலும் உள்ளம் சுக்கு நூறாக உடைந்திருப்பது தெளிவாக தெரியும். அதன் பிறகு அவர் யாரிடமும் பேசவில்லை, பெரிதாக சாப்பிடவும் இல்லை. இவரின் பராமரிப்பு இல்லாததாலோ அல்லது கணவரிடம் பேச முடியாததாலோ என்னவோ 3 வாரத்தில் அந்த அம்பாள் தன் உயிரை விட்டுவிட்டாள். மனைவி இறந்த அன்று அவர் தலைமாட்டில் வந்து அமர்ந்தவர்தான். அதன் பின் அந்த அம்பாளின் உடலை எடுக்கும் வரை அதை விட்டு அவர் நீங்கவில்லை. ஒரு வழியாக மனைவியை அனுப்பி வைத்த அந்த பெரியவரும் அதிக நாள் உயிரோடு இல்லை. 2 வாரத்தில் தன் உயிரை பிதாவிடம் ஒப்படைத்துவிட்டு மனைவியுடன் சென்று விட்டார். அதோடு அந்த நிகழ்வு முடிந்தது என்றுதான் நினைத்தேன். ஆனால் காலங்கள் உருண்டோடி இந்த கதைக்கு திரைக்கதை எழுதியதை தான் என்னால் இன்றும் மறக்க முடியவில்லை.
ஒரு 10 வருடம் கழித்து நான் என் தாய் வீட்டிற்கு செல்ல கணவர் வீட்டிலிருந்து கிளம்பினேன். கணவரும் உடன் வருவதாகச் சொல்ல அவரின் வண்டியில்தான் என் தாயை பார்க்க கிளம்பினேன். இந்த 10 வருடத்தில் எனக்கு திருமணமாகி 2 பெண் குழந்தைகளுக்கு தாயாகியும் இருந்தேன். கணவருக்கு வெளியூரில் வேலை என்பதாலும் நானும் அவருடன் தங்கிவிட்டதாலும் என்னால் இடையில் என் ஊருக்கு செல்ல முடியவில்லை. கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஊருக்கு வந்திருந்ததாலும் என் தாயின் உடல்நிலை ரொம்ப மோசமாகி இருந்ததாலும் என் தாயை பார்த்துவிட்டு வரும் முனைப்பில்தான் கிளம்பி என் கணவரோடு ஊருக்கு வந்தேன். என் வீட்டு முற்றத்தில் வண்டியை கொண்டு நிறுத்தியதும் சட்டென என் கண்கள் என்னை அறியாமல் அந்த ஜன்னலுக்கு தான் சென்றது. யாருமின்றி அந்த ஜன்னல் வெறிச்சோடிதான் கிடந்தது. ஆனாலும் அந்த வயோதிக காதல் ஜோடியின் ஞாபகம் சட்டென வந்தது. கூடவே அவர்களின் கடைசி காலமும் நினைவில் வந்தது. நிஜத்தில் இன்றைய காலங்களில் இப்படி ஒரு ஜோடி இருக்குமா? என்னை நானே கேட்டுக்கொண்ட போது என் கண்கள் எதேச்சியாக முன்னால் திரும்பியது. அது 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 அந்த பெரியவரோட மகன் தானே? ஆமா, அவரேதான். அவர் ஏன் மாட்டு கொட்டகை பக்கத்துல படுத்திருக்காரு? கூர்ந்து பார்த்தேன். சட்டென அந்த தாத்தாவின் ஞாபகம்தான் வந்தது. திரும்பி வீட்டை பார்த்தேன். வீடு ரொம்பவே அழகுற அமைக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு பெரிய வீட்டை வைத்துக்கொண்டு இவர் ஏன் மாட்டுக்கொட்டையில் படுத்திருக்கிறார்? மனசு கேட்கவில்லை. என் தாயின் வீட்டிற்குள் நுழையப்போன கால்கள் அப்படியே திரும்பி அந்த மனிதரை நோக்கி பயணமானது. என்னை கண்டதும் முகமலர வரவேற்றார். நலம் விசாரித்தார். ஆனால் அவர் வார்த்தைகளில் ஜீவன் இல்லை. முகத்தில் எந்த பொலிவும் இல்லை. கண்கள் குழி விழுந்திருந்தது. ரொம்பவே சோர்வாகவே இருந்தார். அப்படியொன்றும் பெரிய வயது ஆகிவிடவில்லை. ஆனாலும் முதுமை தட்டிவிட்ட தோற்றத்தில் தான் இருந்தார். பேச்சு கொடுத்தபோது அவர் சொன்ன வார்த்தையில் ஒரு கணம் திணறிவிட்டேன். நான் உள்ளால படுத்தா மருமகளுக்கு நாற்றம் குடலை புரட்டுதாம்மா, சாப்பிட முடியல, அதான் என்னை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க. ராத்திரியானா தூங்க முடியலை, ஒரே கொசுகடி, தூக்கம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் நான் இப்படி ஆயிட்டேன். அதில் வேற ஊரில் இல்லாத எல்லா வியாதியையும் இருக்கு எனக்கு. மகாராசி கொஞ்ச நாள் மருமகளோட பேச்சை கேட்டுட்டு இருந்தா. கடைசியாக பொறுக்க முடியாதுன்னு அவ என்னை இவங்க கையில் கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டா. அவ போன நாள் தொட்டு ஒரு வாய் சோத்துக்கு ஏங்கி கிடக்கிறேன். சொல்லும் போதே அவர் கண்ணிலிருந்து 2 சொட்டு கண்ணீர் சட்டென அவரை தாண்டி வெளிவந்து விட பதறி போய், என்னன்னே சொல்றீங்க? நம்ம ராஜேஷ் பொண்டாட்டியா இப்படி? மகன் கூட எதுவும் கேட்க மாட்டானா?
அவன் என்ன சொல்ல முடியும்? மாப்பிள்ளை பேச்சை கேட்குற ராட்சசியா கட்டி வச்சேன். அவன் வாய் திறந்தா அவனுக்கும் சோறு இல்லை. உங்களை இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குன்னே. எப்படி வாழ்ந்தீங்க? இன்று உங்களுக்கு இந்த நிலைமையா? என்னை பார்த்து பரிதாபப்படாதம்மா. அதுக்கு நான் தகுதியானவனே இல்லை. வயோதிக வலி எனக்கு இப்போதான் தெரியுது. அன்று என் அப்பாவுக்கு செய்தேன், இன்று நானே அனுபவிக்கிறேன். என் அப்பாவும் கடைசி காலத்தில் இப்படி தானே வாய் பேச முடியாமல் எல்லா வலியையும் அனுபவிச்சுட்ருப்பாரு. அந்த வலியை காட்டத்தான் கடவுள் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை தந்திருக்காரு. இளமையில் எல்லாருமே நமக்கு முதுமை வராதுன்னு நடந்துக்கிறோம். என்றாவது நமக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு மறந்துடுறோம். நான் இப்போ கடவுள்கிட்ட கேட்குறதே ஒன்றே ஒன்று தாம்மா, என் மகனுக்கு இப்படி ஒரு வலியை கொடுத்துடாதுன்னு தான். தாங்க முடியலம்மா. நமக்காக வாழ்ந்த பெற்றோரை எப்போ அழ வைக்கிறோமோ அப்போவே நமக்கு அழிவு காலம் வந்துடுச்சு. இதை இனி உள்ள தலைமுறையாவது புரிஞ்சுக்கணுமா. தாயையோ தந்தையையோ அழ வைக்காதுங்க. அவங்க கண்ணீருக்கு நம்ம வாழ்க்கை நமக்கு பாடம் நடத்திடும். அந்த பாடம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். எங்களை பார்த்து நீங்களாவது திருந்துங்க. இளம துடிப்பில் முதுமையை பழிக்காதுங்க. அப்புறம் முதுமை நம்மளை யோசிக்க வச்சிடும். அந்த பெரியவரின் மகன் கூறிய வார்த்தை 10 வருடம் தாண்டியும் என் நெஞ்சில் நிழலாடி ஓடியது. அதனாலோ என்னவோ முதுமையில் குழந்தையாக மாறி என்னை புரியாமல் பேசிவிடும் என் மாமியாரை என்னால் மன்னிக்க முடிந்தது. அவரின் வயோதிக வலியில் தோள் கொடுக்க முடிந்தது. கடைசியாய் மரண நேரத்தில் ஆசீர்வாதத்தையும் வாங்க முடிந்தது. நீங்களும் இதை மனதில் நிறுத்தினால் முதுமை எல்லாருக்கும் வரமாய் அமையும். முற்றும்.